வேலூர் அருகே நடைபெற்ற கங்கையம்மன் சிரசு ஊர்வலத்தின் போது ஆடு கோழிகளை பலியிட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். வேலூர் மாவட்டம் கீழ் ஆலத்தூரில் உள்ள கங்கையம்மன் கோவிலில் திருவிழாவையொட்டி சிரசு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று அம்மனை வழிபட்டனர். மேலும் பக்தர்கள் ஆடு கோழிகளை பலியிட்டும் மாவிளக்கு கற்பூரம் ஏற்றியும் தேங்காய்களை உடைத்தும் அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வாலை சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் திருவிழாவையொட்டி பக்தர்கள் அலகு குத்தி ஊர்திகளை இழுத்தும் அந்தரத்தில் தொங்கியவாறும் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேட்டூர் அருகே உள்ள தங்கமாபுரிப்பட்டினம் பெரிய மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் நிறைவாக அக்னி கரக ஊர்வலம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் அக்னி கரகம் சுமந்து ஊர்வலமாக வந்தனர். அப்போது குழந்தைகள் மற்றும் கரடி, முயல் வேடமிட்டவர்களின் கலை நிகழ்ச்சிகள் கோலாகலமாக நடைபெற்றன. இதனிடையே தமிழக கேரள எல்லையில் உள்ள மங்களதேவி கண்ணகி கோவில் சித்திரை முழு நிலவு நாள் விழா தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் இடுக்கி மாவட்ட ஆட்சியர் விக்னேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு வரும் ஊர்திகளுக்கு மே ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் அனுமதி சீட்டு வழங்குவது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.